ரொம்ப நாளா ஒரு கேள்வி, கைபேசின்னு சொல்றோம் செல்போனை. சில பேர் அதையும் அழகு தமிழ்னு சொல்லி அலைபேசி அப்படி சொல்றவங்க இருக்கான். இந்த அலைபேசி என்பதிலெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. கைபேசியை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். இந்த கைபேசிக்கு இப்பு வருமா வராதாங்கிறது அடுத்த பிரச்சனை, தலையாய பிரச்சனை. நிறைய பேர் என்கிட்டயும் கேட்பாங்க. பெரிய பெரிய அறிஞர்கள் கூட இப்பு இல்லாமல் எழுதுறாங்க. ஆனால் கைபேசிக்கு கட்டாயமாக இப்பு வரணும், அங்க வல்லெழுத்து மிகுந்து வரணும். ஏன்னா கை என்பது ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னால வல்லொற்று மிகும். கை கூட்டல் பேசி கைபேசி. அந்த கை என்பது என்ன பொருள்ல வந்திருக்குங்கிறது ரெண்டாவது. கையில் வைத்து பேசுவதனால் கைபேசியா என்றால் கூட அதிலும் ஒரு சிறிய பிழை இருக்கிறது. கையில் வைத்து பேசுவதால் கைபேசி இல்லை, கையடக்கமாக இருப்பதால், கையடக்கமாக இருக்கிற பேசக்கூடிய சாதனம் கைபேசி. கைவாள் என்று சொன்னால் கையில் இருக்கிற வாள் அல்ல, சிறிய வாள். கைக்குட்டை என்றால் கையில் இருக்கிற குட்டை அல்ல, ஒரு சிறிய நாப்கின். கை கடன், கை மாற்று என்றால் சிறிய அளவிலான ஒரு கைமாற்று, ஒரு ஹேண்ட் லோன் அப்படிங்கிறான்ல. ஹேண்டி சிறிய, கையிலே வைத்து பயன்படுத்தக்கூடிய சிறிய அளவிலான பொருட்களை எல்லாம் கை கை என்று சொல்லுவாங்க. அந்த வகையிலே இந்த கைபேசி என்பது கையடக்கமான ஒரு பேசி. எனவே அது கைபேசி, இப்பு போட்டுத்தான் ஆக வேண்டும்.